பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சி மாமா, இப்ப புடிச்சி அத அடக்கி வைக்க கிட்ட வரலாமா? தோட்ட கிளி கூட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு மாமா, அந்த கூட்ட ஒரு சாவி வச்சு பூட்ட துற மாமா. பஞ்சாங்கம் நீ பாரு, பந்த காலும் நீ போடு, ஓ மார்பில் சாயாம தூங்காது கண்ணு. என்னத்தான் புடிச்சி மெல்லத்தான் அணைச்சி முத்தம்தான் நித்தம்தான் வச்சுத்தான் கொஞ்சனும் கொஞ்சனும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான். அப்பப்போ எப்பப்பா பிப்பி பி டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான்.